வணக்கம் சார். நாங்கள் மாதம்பூண்டி கஞ்சூர் கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். தண்ணி வந்து 3 மாசமாவே எங்கள் ஊரில் தண்ணி வரலை. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களை கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார். 10 நிமிஷம் டைம் வேஸ்ட் ஆனாலும் பிள்ளைங்க கிளம்பி போக முடியல. 7 மணிக்கு ஒரே பஸ்ஸு தான் எங்கள் ஊருக்கு வரும். அதனால பிள்ளைங்க படிப்பும் வீணாது. வேலை வெட்டி போகிறவங்களுக்கு கூட போய் போரில் போய் வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் போய் போரில் தண்ணி அடிக்க முடியல. ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 10 குடம் 5 குடம் தண்ணி அடிச்சே ஆகணும் சார். அதில் அடிக்க முடியல. அப்பப்போ ரிப்பேர் ஆயிடுது. அது வந்து மாட்டுறதுக்கு போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஆளுங்க வரத்துக்கு 2 நாள் ஆயிடுது சார். அந்த 2 நாளுக்குள்ளே நாங்கள் போய் செஞ்சிலையும் போய் மனு கொடுத்தோம். அங்கேயும் வந்து யாரும் எதுவும் பார்க்கல. இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்க்கே வந்திருக்கோம் சார். வந்து பார்க்குறோம். எங்கள் கோரிக்கை எடுத்துக்கின்னு எங்கள் வீட்டு நடவடிக்கை வந்து பார்க்க சொல்லுங்கள். நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார் தண்ணிக்கு. இப்போ ஆடி மாதம் ஆகுது, கூ ஊற்று போகிறோம். கூ ஊற்றுறதுக்கு கூட தண்ணி இல்லை சார். நாங்கள் சாமி கும்பிட்டே ஆகணும் சார். இதுக்கான நடவடிக்கை வந்து பார்க்க சொல்லுங்க சார். எங்கள் ஊரில் மொத்தம் 36 குடும்பம் இருக்கும் சார்.
மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்களா உங்களுக்கு?
நாங்கள் அதில் ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து 7 பேர் 8 பேர் இருக்கிறோம். மாமியார்லேருந்து மாமனார்லேருந்து மச்சனு நாத்தனார் கொழுந்தனாருன்ட்டு எல்லாம் ஒரே குடும்பத்தில் தான் சார் இருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் பட்டாக்கும் எழுதி போடுறோம். பட்டாவும் எங்களுக்கு வந்ததில்லை. ஒரே குடும்பத்தில் ஒரே பட்டாலும் எல்லாமே இருக்கும் சார். இதுதான் சார் எங்கள் கோரிக்கை. நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார் அந்த ஊர்.
இல்லை, அந்த ஏரியா தலைவர்கிட்ட சொன்னீங்களா இந்த மாதிரி தண்ணி பிரச்சனை இருக்குன்னு? அவர் என்ன சொன்னார்?
சார் தலைவர்கிட்ட எல்லாம் பேசிட்டோம் சார். அவங்க என்ன சொல்றாங்க, அடிக்கடிக்கு காயில் போயிடுது, தண்ணி வந்து டேங்க் இருக்கு ஏற்ற முடியாது அப்படின்றாங்க. போர் அதனால வேற போர் போட்டு கொடுத்துக்கிறாங்க. அந்த போர்ல நாங்கள் எத்தனை வருஷமா நாங்கள் தண்ணி அடிக்க முடியும் சார்? இதுதான் சார் நாங்கள் கேட்குறோம். இதுக்கு மேலே எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி, உங்கள் பேர் என்ன?
எங்கள் பேர் அஞ்சலி சார்.
எர்லர் எங்களுக்கு குடி தண்ணி வசதி இல்லை. கழி பம்பு அடிக்க முடியல. வயசானவங்களாம் தண்ணி அழுக்க முடியல. அந்த போர் எங்களுக்கு தரையில் போர் போட்டு விட்றாங்க. சேரம் இரிஞ்சு இரிஞ்சு வீது தண்ணி வந்து டேங்க்கு ஏற மாட்டேங்குது. நாங்களும் சொல்லி பொது மக்கள்கிட்ட சொல்கிறோம், எங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்க. 6 மாதம் ஆகுது எங்களுக்கு தண்ணி வரலை. அதனால இப்போ நாங்கள் வந்துக்கிறோங்க கலெக்டர் ஆஃபீஸ். நாங்களும் யார்யார்கிட்டயோ சொல்லி பார்த்து யாரும் எங்களுக்கு வந்து பார்க்கலங்க. செஞ்சிக்கு போய் 2 வாரம் 3 வாரம் ஆகுது, யாருமே வந்து என்னன்னு பார்க்கலங்க. அதே போல் வீட்டு மனை வந்து எங்களுக்கெல்லாம் 29 வருஷம் ஆகுது எனக்கு கல்யாணம் ஆகி, இன்னமும் எங்களுக்கு வீட்டு மனைலாம் இல்லைங்க. நாங்கள்லாம் புறம்போக்கில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு வீட்டு மனைக்கும் வந்தோம், தண்ணிக்கும் வந்தோங்க சார். என் பசங்களாம் படிச்சுட்டு இருக்குது. என் பையன்லாம் 2 இது டிகிரி முடிச்சிருக்கிறான், வேலையே கிடைக்கலங்க. நாங்கள் வந்து தினமும் எலி நோண்டினா தான் எங்களுக்கு ஜீவனம். நெல் வெட்டி அதை வேச்சு காய போடுவோம், அதை குத்துனாதாங்க சாப்பாடு. இது வரைக்கும் பணம் 5 லட்சம் 10 லட்சம் கேட்டு எங்களால் முடியலங்க. எங்களுக்கு தகுந்த வேலை கொடுங்க.
இல்லை, நீங்கள் எத்தனை வருஷமா அங்கே இருக்கீங்க? தண்ணி பிரச்சனை எவ்வளோ நாளாக இருக்குது? நீங்கள் ஊர் தலைவர்
சொல்லி பார்த்துங்க. இது வரைக்கும் தண்ணி வந்து யாரையும் 2 ஈடு போர் போட்டாங்க, தண்ணி இடிஞ்சு இடிஞ்சு வீது. நாங்கள் நாங்கள் பண்ணோம், உங்களுக்கு கிணறு வெட்டினாதாங்க அப்படின்றாங்க. ஆனால் இன்னும் கிணறு வந்து ஆரம்பிக்கல, இது வரைக்கும் ஆரம்பிக்கல. ராத்திரி கூட நாங்கள் அந்த மாரியாத்தா கூழ் ஊற்றலான்னு ஆடி பிறந்துடுச்சு இல்லையா, அதனால கூழ் ஊற்ற எங்களுக்கு தண்ணி இல்லை அப்படின்னு போய் கேட்டதுக்கு நீங்கள் போய் கலெக்டர் ஆஃபீஸை பாருங்கள், நாங்களும் எல்லாமே நடந்து தானேங்கிறன்னு சொல்கிறாங்க சார்.
யார் சொன்னது அந்த மாதிரி?